அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதிகள், அழைப்பிதழ்கள், அறிவிப்புகள், கட்டளைகள் என்ற தலைப்பை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். 14 சபை வழிபாட்டு விதி. 18/7/1872 வருடம். திருச்சிற்றம்பலம். ஞானசபை விளக்க விபவ பத்திரிகை. அன்புடைய நம்மவர்களுக்கு வந்தனம். இன்று தொடங்கி சபைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என்றும், சாலைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்றும், சங்கத்திற்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்றும் திருப்பெயர் வழங்குதல் வேண்டும் என்று இன்று தொடங்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரது அருட்பெருஞ்சித்தி வெளிப்படும் வரைக்கும் ஞானசபைக்குள்ளே தகர கண்ணாடி விளக்கு வைத்தல் வேண்டும்.
முறைப்படி.
பித்தளை முதலியவற்றால் செய்த குத்து விளக்கு வேண்டாம். மேலேற்றுகின்ற குளோப்பு முதலிய விளக்குகளும் வேண்டாம். தகர கண்ணாடி விளக்கு வைக்கும் காலத்தில் தகுதியுள்ள நம்மவர்கள் தேக சுத்தி கரண சுத்தி உடையவர்களாய் திருவாயிற்படியில் புறத்தில் இருந்து கொண்டு விளக்கேற்றி 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர் கையில் கொடுத்தாவது, 72 வயதுக்கு மேற்பட்ட பெரியவர் கையில் கொடுத்தாவது, உட்புற வாயில் சிறியவரை பெரியவர் கொண்டாயினும் உள்ளே தூசு துடைவிக்க வேண்டும். தூசு துடைக்க புகும்போது நீராடி சுத்த தேகத்தோடு கால்களில் வஸ்திரம் சுற்றி கொண்டு புகுந்து முட்டிக்கால் இட்டு கொண்டு தூசு துடைக்க செய்விக்க வேண்டும். விளக்கு வைக்கின்ற போதும் இங்கனமே செய்விக்க வேண்டும். விளக்கு வைத்தற்கும் தூசு துடைத்தற்கும் தொடங்குகின்ற 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவரும் 72 வயதுக்கு மேற்பட்ட பெரியரும் பொருள், இடம், போகம் முதலியவற்றில் சிறிதும் இச்சை இல்லாதவர்களாய் தெய்வ நினைப்பு உள்ளவர்களாய் அன்புடையவர்களாய் இருத்தல் வேண்டும். விளக்கு வைக்கும்போது தூசு துடைக்கும் போதும் நம்மவர்களில் நேர்ந்தவர்கள் புறத்தில் நின்று பரிசுத்தராய் மெல்லென துதி செய்தல் வேண்டும். யாவரும் யாதொரு காரியம் குறித்தும் தற்காலம் உள்ளே போதல் கூடாது. ஞானசபை திறவுகோல் ஒருவர் கையிலும் வெளிப்பட இருக்கப்படாது.
அத்திறவுகோலை வேறொரு பெட்டிக்குள் வைத்து அப்பெட்டியை பூட்டி அப்பெட்டியை பொற்சபைக்குள் வைத்து அப்பெட்டி திறவுகோலை ஆஸ்தான காவல் உத்தரவாதியாயிருக்கின்றவர் கையில் ஒப்புவிக்க வேண்டும். தொடர்ச்சி காலம் நேர்ந்த தருணத்தில் எழுதுகிறேன். இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம், ஆங்கிரச வருஷம் ஆடி மாதம் 5ஆம் தேதி என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்தது 15 சன்மார்க்க சங்கத்தார் பழக்க விதி 25/11/1872 அறிவித்தது. சித்தி வளாகத்திலும் தர்மசாலையும் வசிப்பவர்கள் பரஸ்பரம் பழகுவதற்கு எச்சரிப்பு பத்திரிகை. ஆங்கிரச வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி ஆண்டவர் ஒருவர் உள்ளார் என்றும் அவர் பொதுப்பட உலகத்தில் உள்ளார் யாவருக்கும் சன்மார்க்க பெரும்பயன் பெற்று நித்திய வாழ்வு வாழ்தற் பொருட்டு வெளிப்பட காரியப்படுகின்றனர் என்றும் அதுகாலையில் நாமும் ஆன்ம லாபத்தை பெற்றுக்கொள்ளுவோம் எனவும் நம்பி இங்கே வசிக்கும் யாவரும் வழிபாடு விஷயத்தில் ஒரு தடையும் சொல்லாது ஒத்து இருத்தல் அவசியம். அன்றியும் காலபேதத்தால் அல்லது மற்ற வகையால் அவ்வத்தருணங்களில் நேரிடும் குரோதத்தால் விளையும் துவேசாதிகளை உண்டாயினாலும் அல்லது உண்டாகிறதாய் இருந்தாலும் உடனே ஜாக்கிரதைப்பட்டு அதை முற்றிலும் மறந்துவிடல் வேண்டும். அப்படி இருத்தல் மேல் விளைவை உண்டு பண்ணாது இருக்கும். அப்படி இனிமேல் ஒருவரையொருவர் அதிக்கிரமித்த வார்த்தைகளால் சண்டை விளையத்தக்கதாக வைதாலும் அப்படி வைத்தவர்களையும் அந்த வைதலை கேட்டு சகிப்பவர்களோடு மறுபடி அத்வேஷத்தை ஒருங்கே விட்டு மறந்து மனக்கலப்புடன் மறுவுதல் வேண்டுவது. அப்படி மறுவாதவர்களையும் உடனே ஒதுக்கிவிட வேண்டும். அல்லது குரோதத்தால் விளையும் அக்கிரம அதிக்கிரம வார்த்தைகளை கேட்டு தாங்கள் எதிர்த்து வார்த்தையாடாமல் கூட்டத்தாரில் இப்போது இருக்கின்ற வாய்த்த இரண்டொருவர்களுக்கு தெரிவித்தல் வேண்டும். அப்படி தெரிவிக்காதவர்களும் எதிர்த்து சண்டை தொடுப்பவர்களும் இங்கிருத்தல் அனாவசியம். அப்படிப்பட்டவர்களை ஒரு பேச்சும் இல்லாமல் இந்த இடம் விட்டு போய்விட தக்க முயற்சி ஒவ்வொருவரும் செய்தல் வேண்டும். சிதம்பரம் ராமலிங்கம். அடுத்தது 16 சித்திவளாக விளம்பரம். உலக அறிவிப்பு பத்திரிகை. திருச்சிற்றம்பலம். உலகத்துக்கு அறிவிக்கும் பத்திரிகை, உலக அறிவிப்பு பத்திரிகை. ஞான சித்திபுரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் பிரமாணிக்கப்படுகின்ற வடலூர் சத்திய ஞான சபைக்கு முக்கிய சம்பந்தம் உடையதாகி அடுத்த கருங்குழி எல்லை மேட்டுக்குப்பத்தில் வழிபடப்படுகின்ற சித்தி வளாகத்தில் வந்திருக்கின்றவர்களும் வருகின்றவர்களும் வருபவர்களுமாகிய ஜனங்களுக்கு அறிவிப்பது. மேற்குறித்த இடத்தில் இந்த மாதத்திற்கு அடுத்த புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி அற்புத விளக்கம் நேரிடுவதாக ஓர் வதந்தி வழங்கப்படுகின்றது. அது கேள்விப்பட்டு நம்புதலோடு நீங்களும் பொருள் வகையாலும் தேக வகையாலும் உழைப்பெடுத்து கொண்டு பின்பு நிட்டூரப்பட்டு கொள்ளுதல் வேண்டாம்.
அந்த கேள்வி உண்மையல்ல. இவ்விடத்தில் அற்புதம் விளங்குவது மெய்யோ பொய்யோ, இந்த காலமோ எந்த காலமோ? ஆகலில் இந்த அறிவிப்பினால் ஜாக்கிரதையோடு உங்களுக்கு அடுத்த காரியங்கள் எவையோ அவைகளை செய்வீர்களாக. இங்கனம் Chidambaram Ramalingam, ஸ்ரீமுக வருடம் ஆவணி மாதம் 25 5ஆம் தேதி மேட்டுக்குப்பம் என்னும் சித்திவளாகம். அடுத்ததாக சித்திவளாக வழிபாட்டு விதி 17. 1873ஆம் வருடம் பெருமானார் ஸ்ரீமுக வருடம் கார்த்திகை மாதத்தில் உள்ளிருந்த விளக்கை திருமாளிகை புறத்தில் வைத்து, இதை தடைபடாது ஆராதியுங்கள், இந்த கதவை சாத்திவிடப் போகின்றேன். இனி கொஞ்ச காலம் எல்லோரும் ஆண்டவர் இப்போது தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் உங்களுடைய காலத்தை வீணே கழிக்காமல் நினைந்து நினைந்து என்னும் தொடக்கமுடைய 28 பாசுரம் அடங்கிய பாடலில் கண்டபடி தெய்வ பாவனையை இந்த தீபத்தில் செய்யுங்கள். நான் இப்போது இந்த உடம்பில் இருக்கின்றேன், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன் என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். அடுத்தது 18 சன்மார்க்க சங்கத்தார்க்கு இட்ட இறுதி கட்டளை. 30/1/1874 ஸ்ரீமுக வருடம் தை மாதம் 19ஆம் தேதி. நான் உள்ளே 10-15 தினம் இருக்கப் போகின்றேன். பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது, வெறு வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார், என்னை காட்டிக்கொடார் என்று எழுதியுள்ளார்கள். இன்று இந்த விண்ணப்பங்கள் அறிவிப்புகளெல்லாம் இத்துடன் நிறைவாகின்றது. அடுத்து மீண்டும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம் நாளை. இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.